வணக்கம். நாம இங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா தியாகதுருகத்துல தான் இருக்கோம். தியாகதுருகம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார சந்தை நடக்கும். ரம்ஜானை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நடைபெற்று இருக்கு. ஒரு ஒரு கோடிக்கு மேல இங்க பார்த்தீங்கன்னா ஆடு மாடு இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில சேல்ஸ் ஆயிருக்கு. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்துல தான் அந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த சந்தை வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னைக்கு ரம்ஜான் முன்னிட்டு ரம்ஜான் பண்டிகைக்கு நம்ம தியாகதுருகம் சந்தையில எப்படி நான் போயிட்டு இருக்கேன் ஆட்டு சந்தை?
ஆ ஆடு நல்ல நிலவரத்துக்கு போயிட்டு இருக்கு. சந்தை ரொம்ப சூடு தான் இன்னைக்கு. சந்தை நிலவரம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆடு வரத்து அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக வந்திருக்குது. மக்கள் கூட்டமும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. விலையும் பார்த்தோன்னா ரொம்ப டாப்பாக தான் இருக்குது.
வரைக்கும் உங்க பேருண்ணா?
சங்கராபுரம் பக்கம் பாண்டலம். நான் வியாபாரி. தியாகதுருகம் சந்தைக்கு வந்திருக்கோம். வியாபாரம் வந்து இன்னைக்கு சுமாராக தான் போச்சு. நார்மல் வியாபாரம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோடிக்கு மேலே வியாபாரம் ஆயிருக்கும். சுமார் தான்.
துருவத்துல இன்னைக்கு சந்தை எப்படி நடந்தது?
சந்தை அளவு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு ஒரு நார்மலாக தான் போச்சு. ஒரு ஏழு ஆடு கொண்டு வந்தேன், மூணு தான் விற்ற, நாலு ஆடு விற்கல. அது சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஒரு நார்மலாக போச்சு.
ரேட் இல்லைண்ணா
ரேட்லாம் அவ்வளோ ஹெவியாக கிடையாது, ஒரு நடுத்தரமாக போச்சு, அவ்வளோதான்.
நடுத்தரமா தான் சொல்லிக்கிற மாதிரி ரம்ஜான்
நடுத்தரமாக தான் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
மிக பிரம்மாண்டமான சந்தை நம்மளுடைய தியாகதுருகத்தில் நடைபெற சனிக்கிழமை ஆடு மாடு காய்கறி சந்தைங்க. சாயந்தர டைமில் காய்கறி சந்தை நடைபெறும். காலை நேரத்தில் ஆடு மாடு எல்லாமே விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ரம்ஜான் தியாகதுருகத்துல சந்தை இன்னைக்கு எப்படி நடைபெற்று முடிஞ்சது?
ஆண்ட மனிதத்தில் பரவாயில்ல, பண்ணி நானும் சந்தை பரவாயில்ல, ப- பத்து ரூபா கிடைச்சிது.
இப்போ நீங்க ஆடு மாடு விற்கிறது வந்தீங்களா வாங்க வந்தீங்களாண்ணா?
வாங்கி விற்கிறோம், வாங்கிட்டும் போகிறோம்.
Okay okay. நம்ம ஊர்ண்ணா?
கீழமேடு.
பீளமேடு. உங்க பேருண்ணா?
ம் இஸ்மாயில்.
ஓகேண்ணா. நீங்க ரம்ஜான் முன்னிட்டு இந்த சந்தை பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல.
ஓகே. ஆடு மாடு எல்லாமே ஓரளவுக்கு சேல்ஸ் நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சேல்ஸ் ஆனது பரவாயில்ல.
சுமாராக ஒரு எத்தனை கோடி நான் இங்கே சேல்ஸ் ஆயிருக்கும் இன்னைக்கு?
அது குறைஞ்சது கம்மியாக வச்சாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு ரெண்டரை ஆயிருக்கும்.
ரெண்டு கோடி ஒரு கோடி ஆயிருக்கும்.
ஆமாம்.
ஓகே.